tpm Pentecost சபையின் தலைமையிடம் தாம்பரத்தில் உள்ள இரும்புலியூரில் இருக்குது. அங்கே வருடாந்திர கன்வென்ஷன் கூட்டங்கள் நடைபெறும். மார்ச் மாதம் 5 நாட்கள் நடைபெறும். இப்போ நவம்பர் மாதத்தில் வாலிபர் ஐக்கியம் கூடுகை நடைபெறும், கன்வென்ஷன், யூத் கன்வென்ஷன். இப்படி பல பெரிய மீட்டிங்கெல்லாம் அங்கே வச்சு நடத்துவாங்க. அதனால் பெரிய பில்டிங் ஒன்று கட்டி அங்கே மக்கள் கூடி வர்றதுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சுருக்காங்க. அங்கே ஒரு வாரம் மக்கள் தங்கிறதுக்கு தேவையான கழிப்பிட வசதிகள், அப்புறம் உணவு, 3 வேளையும் உணவு, இப்படியெல்லாம் அந்த வசதிகளை பண்ணி கொடுத்து மக்களுக்கு வர வச்சு அங்கே பைபிள் இருந்து பல விளக்கங்களை கொடுக்குறாங்க. அந்த இடத்தை நம்ம பார்ப்போம் வாங்க. எல்லாம் சாப்பிட்ற இடம். tpm Chennai convention வருஷத்துக்கு ஒரு முறை கன்வென்ஷன் நடக்குங்க. இன்றைக்கி நேற்று ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி வியாழக்கிழமை, வெள்ளி, சனி, ஞாயிறு 3 வேளையும் இந்த இத்தனை நாள் 3 வேளையும் மதியம் நைட்டுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. இங்கே எவ்வளோ பெரிய இடம் அது. மதியமும் நைட்டுக்கும் இங்கே சாப்பாடு கொடுப்பாங்க. காலையிலன்னா வெளியே போய் சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு நிறைய ஏக்கர் இது சாப்பிட்ற இடம். அதுக்கப்புறம் meeting halls, fasting prayer meeting hall, main hall, car parking எவ்வளோ இருக்குது. பல பகுதிகளிலிருந்து வருவாங்க. சாப்பாடு கொண்டு போகிறாங்க. அவங்க அவங்க பெருக்கின்னு இருக்காங்க, க்ளீன் பண்ணி.
தாம்பரம் இரும்புலியூரில் 100 ஏக்கருக்கு மேலே ஒரு இடத்த வாங்கி அங்கே சபை நடத்துவதற்கு இடமும், அந்த பாஸ்டர்கள் தங்குவதற்கு வீடுகளும், கழிப்பிட வசதிகளும், சாப்பாடு கொடுக்கும் இடமும், இப்படி பல தனித்தனி இடங்களாக அங்கே பிரிக்கப்பட்டு இருக்கிறது. மார்ச் மாத கன்வென்ஷனில் உலகெங்கும் உள்ள இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும், மற்ற மாநிலங்கள், மற்ற வெளிநாட்டுகளிலிருந்து மக்கள் வந்து கலந்துக்குவாங்க, எல்லா மொழியினரும். இப்படி எல்லா இடத்துலேருந்து வர்றதுனால டிரான்ஸ்லேஷனும் அவங்கவுங்க மொழியில் ஒவ்வொரு பார்ட்டாக நடக்கும். பஞ்சாபின்னா அவங்க ஒரு ஸ்பீக்கர் வச்சுட்டு அங்கே பஞ்சாபிஸ்ன்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருவாங்க. அங்கே போய் பஞ்சாபிஸ் எல்லாம் உட்காந்துக்குவாங்க. அந்த பஞ்சாபிஸோட மொழியில் வந்து அங்கே டிரான்ஸ்லேஷன் பண்ணிவிடுவாங்க அப்போவே. இந்த மாதிரி அந்த இடத்துல இந்த மார்ச் மாதம் பெரிய கன்வென்ஷன், இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன் நடக்கும். இப்போது இவ்வளோ பெரிய கன்வென்ஷன் நடக்குது, பல லட்சம் பேருங்க வராங்க போகிறாங்க, நம்மளும் போயிட்டு வந்துங்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வந்ததா? இந்த பைபிள்லேருந்து ஏதாவது புதிய விஷயங்களை இவங்க சொன்னாங்களா? இந்த பாஸ்டர்கள் பெந்தேகோஸ்தே ஆண்களும் பெண்களும் ஊழியத்துக்கு போகிறாங்க. அதாவது திருமணம் ஆகாத இவங்க போயிடுறாங்க அப்பா அம்மா விட்டுட்டு. அந்த பெற்ற அப்பா அம்மாவுடைய நிலைமை என்ன? ஒரு குழந்தையை பெற்று பாதுகாத்து வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம். அந்த பெற்றோரை பிள்ளைகள் இருந்து பாதுகாக்கணும். அப்படி இருக்கும்ன்ற நிஜ நிலைமையில இவர்கள் பெற்றோரை விட்டு விட்டு நாங்களும் ஊழியம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இது சரியா பாருங்க. இப்படி இது ஒரு பக்கம். அடுத்ததாக வந்து காணிக்கை என்ற பேரில் வந்து பல ஆயிரம் லட்சங்களை ஆங்காங்கே மக்கள் கொடுக்குறாங்க. இந்த tpm பெந்தேகோஸ்தேல தசமபாகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ, 1000 ரூபாய் சம்பாதிச்சா 100 ரூபான்ற கணக்கு போட்டு கொடுக்குறவங்களும் இருக்காங்க மாதம் மாதம். இப்படி யாருக்குமே ஒரு உணவு உறவுகளுக்கு கூட உதவாத மக்கள் என்ன செய்கிறாங்க, காணிக்கை கொடுக்குறாங்க. அண்ணன் தம்பிகளுக்கு உதவுறது கிடையாது, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுறது கிடையாது. இப்படியெல்லாம் சேர்த்து வச்சு அதை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஊழியக்காரங்க பாஸ்டர்கிட்ட கொடுத்துறாங்க. அவங்க எவ்வளோ பெரிய இடத்த வாங்கி போட்டு இன்னைக்கு இயேசு பேரால பைபிள் பேரை வச்சு பைபிளை சொல்லி பல சுக வாழ்க்கையை, சுகபோக வாழ்க்கையை அவங்க வாழுறாங்க. இதெல்லாம் பைபிள் ஏற்குதா? இதை தான் செய்ய சொல்லுதா பைபிள் அப்படின்னு பார்க்க போனா இல்லை. ஒரு கட்டடத்தை கட்டிக்கோ, அங்க காலகாலமாக ஏழைங்கிட்ட வாங்கு, கஷ்டப்படுற வயலில் வேலை செஞ்சு கஷ்டப்படுற கூலி ஆட்கள் போய் தினக்கூலிக்கு சம்பாதிக்கிறாங்க, அதை வாங்கி நீ ஒரு கட்டடத்தை கட்டி அங்கே எண்ணெய் குறித்து பாட்டு பாடு, கைத்தட்டு, அபிஷேகத்தில் நிறைய, அதெல்லாம் பைபிள் சொல்லலை. இந்த மனிதர்களுடைய தவறான புரிதலினால் இந்த கட்டிட சபைகளை அதிகரித்து கொண்டு போகிறது இந்த பெந்தேகோஸ்தே சபைகளால். இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் தான் புது புது தேவையில்லாத விளக்கங்களை, மனிதனுக்கு பயன்படாத விளக்கங்களை இந்த பைபிளிலிருந்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதை மற்றவர்கள் ஃபாலோ பண்ணிக்கொண்டே இருப்பார்கள்.
இதையெல்லாம் சரியில்லாத ஒரு விஷயம்தான். ஆனாலும் இதை யாரும் தட்டி கேட்பது கிடையாது. அந்த பாஸ்டர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை பற்றி இவங்க பாட்டு கேட்டுக்கின்னு, இவங்க அந்த பாஸ்டர் காணிக்கை கொடுக்க சொன்னா காணிக்கை கொடுத்துன்னு, பாட்டு பாட சொன்னா பாட்டு பாடிக்கின்னு, இப்படித்தான் இந்த கிறிஸ்தவம் போயினுக்குது. இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் உண்டானதா? பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழறோமா? பிரச்சனை இல்லாத வாழ்க்கைக்கு இந்த பைபிள் என்ன வழி சொல்கிறது அப்படின்றதால இந்த பாஸ்டர்களும் யோசிக்கிறது கிடையாது, அந்த சபைக்கு போற விசுவாசிகளும் யோசிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத வேலை, ஒரு பிரயோஜனப்படாத வேலை தான் இந்த பைபிளை வச்சு இங்கே மக்கள் செஞ்சுன்னு இருக்காங்க. இப்போ நம்முடைய வாழ்க்கையை வளம் பெறத்துக்கு என்ன பண்ணணும், இந்த பைபிளை அதுக்கு என்ன வழி சொல்லிக்குது, அதை தான் நம்ம இங்கே சிந்திக்கணும். அதை விட்டுட்டு நாம ஒரு சடங்கை நாம கையாண்டு இருக்கக்கூடாது. காலகாலமாக இது நாம சடங்கை நம்ம கையாண்டு கொண்டு இருக்கிறோம். அந்த சடங்குகளால, இறை வழிபாட்டால அது நமக்கு ஒரு பயனும் கிடையாது. இப்படி நம்முடைய காலத்தை, நேரத்தையும் காசையும் கொண்டு போயிட்டு அங்கே கொடுத்துட்டு உட்காந்துக்கிட்டு நம்முடைய வலிகளை தான் வாங்கினுக்கிறோம். உடல் வலிகளை தான் அங்கே போயிட்டு இவங்க உபதேசன்ற ஒரு பேரை சொல்லி உபதேசத்தை கேட்டுட்டு நம்முடைய உடல்ல வலிகளை வாங்கி கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம் நண்பர்களே. வேற ஒரு வேலை இங்கே நடக்கல. இப்படி வலிகளோடு இங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வறுமை என்னும் நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பண பற்றாக்குறையோடு தான் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு செழிப்பான வாழ்க்கை இல்லை. இந்த வசனத்தில் வேத வசனத்திலிருந்து ஒரு வளமான வாழ்க்கைக்கு இவங்க வழி சொன்னது கிடையாது. பூலோக வாழ்க்கையை முக்கியத்துவம் பண்ணிட்டு கொடுத்தது கிடையாது. நம்முடைய நாம் கற்கும் கல்விக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுத்து பைபிள இருந்து விளக்குனது கிடையாது. அதனால இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறியானது மக்களே. இங்க இந்த பைபிளானது பூலோக வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் அதை தான் சொல்லுது இந்த பைபிள். அதெல்லாம் இந்த tpm பாஸ்டர்களுக்கு புரிவதில்லை. இதிலிருந்து பிரிந்து போன பல சிறு சிறு சபைகளும் ஆயிரக்கணக்கில் இன்னைக்கு பெருகி போச்சு. அந்த சபையிலிருந்து ஒரு நல்ல விஷயத்தையும் இவங்க சொல்றது கிடையாது. இந்த tpm சபையில என்ன ஃபாலோ பண்றாங்களோ அதே இவங்க ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனால மக்களுக்கு ஒன்று பயனில்லாத ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நடந்துங்குது. நாம் சிந்திக்க வேண்டும், எப்படி இந்த உலகத்திலே வாழுது, அந்த வாழும் வழியை இந்த பைபிளை என்ன சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு என்ன சொல்லுது, அவருடைய பாடுகளில என்ன சொல்லுது, அவருடைய வாழ்ந்த நாட்களிலே நடந்த நிகழ்ச்சிகள் எதை குறிக்குது, அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. அதை விட்டுட்டு நம்ம யோசிக்கிற நேரத்தில் அங்கே போய் உட்காந்துக்கின்னு அந்த பாஸ்டர் சொல்றதெல்லாம் கேட்டுன்னு கை தட்டிக்கின்னு பாட்டு பாடிக்கின்னு அப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லா பிரச்சனைகளையும் சந்திச்சுக்கின்னு இந்த நிலைமை தான் போயின்னு இருக்குது. பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் இந்த வேதத்தில் சொல்லுது. ஏன்னா பிரச்சனைகள் வந்து எந்த ரூபத்திலே வரலாம். ஏன்னா நம்மை அழிக்கிற ஒரு விஷயங்கள், நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு தடை போடுகிற விஷயங்கள் எந்த ரூபத்திலே வரலாம். அதெல்லாம் நம்ம எப்படி புரிந்து அதை அந்த ஓவர்டேக் பண்ணுறது, அந்த பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம எப்படி வாழறது, எப்படி நம்ம வாழ்க்கையை கையாளுறது, இதெல்லாம் நம்ம யோசிச்சு அதை நம்ம நடைமுறைப்படுத்தணும்.
இந்த பைபிள் அதை தான் சொல்லுது. அது ஒரு வழிபாட்டுக்கு உரிய புத்தகம் அல்ல அது பைபிள். வழிபாடு என்றால் என்ன? நம்முடைய வாழ்க்கையை தான் சரியாக வாழ்வதே வழிபாடு. எப்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் சரியாக வாழ்வதே வழிபாடு. இந்த வாழ்க்கையை சரியாக வாழ்ந்தாலே வழிபாடு என்றதுக்கு அர்த்தம். அதுதான் வழிபாடு, உண்மையான வழிபாடு. அதை விட்டுட்டு இந்த ஒரு சடங்கை நாம காலகாலமாக கையாண்டுக்கின்னு அதில் ஏற்படுகிற நஷ்டம்தான் நமக்கு இந்த உலகத்தில் நடந்தது. அதனால நாம இந்த உலக வாழ்க்கையை சரியாக செவ்வனே வாழ்ந்துட்டு நல்ல ஒரு அற்புதமான ஆனந்தமான வாழ்க்கையை, பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கையை, வீடு சொந்த வீடோடு வாழ்ந்துட்டு நாம செல்ல வேண்டும். அதை தான் விரும்புகிறது வேதம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.